தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பரபரப்புக்கும் கான்ட்ரவர்சிக்கும் பஞ்சமில்லாத ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். ஒரு பக்கம் கட்சி நிர்வாகிகள் கொத்து கொத்தா கட்சியில இருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நான் பெரியாரை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத சர்ச்சை கருத்துக்களை பரப்பி இது பெரியார் சொன்னதா சொல்லி ஆபாசமான நிறைய விஷயங்களை வந்து சொல்லி பெரியாரிஸ்ட் அமைப்புகளை எல்லாத்தையும் கோவப்படுத்தி தமிழ்நாட்டை பரபரப்பா வச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். என்னதான் அவரோட கட்சி ஒரு பக்கம் பரபரப்பா போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர் மேல இருக்கிற அதிருப்தியில கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கலைஞ்சு போய்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நாம் தமிழர் கூடாரத்தை கலைச்சிருக்காங்க நாம் தமிழர் தம்பிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல எட்டு புள்ளி ஒண்ணு ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்கினதால நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சி கூடவும் கூட்டணி வைக்காம தன்னந்தனியா தான் தேர்தலை சந்திச்சுட்டு வராங்க. ஒரு கட்டத்துல தனித்து போட்டிட்டு இத்தனை சதவீத வாக்கு வங்கி வாங்குறாங்களே அப்படின்னு மத்த கட்சியினரை திரும்பி பார்க்க வைத்த கட்சியும் நாம் தமிழர் கட்சி தான்.